வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். மலர் மருந்துகளிலே 38வது மருந்து. இது ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு மருந்து. இது வில்லோ, WILLOW, willow. குணாதிசயம் பார்த்தீங்கன்னா, பிறரை குற்றம் சாட்டுதல், தான் செய்த தவறுகளை கூட பிறர் மேல் குற்றம் சுமத்துதல், கணவன் மனைவி சண்டை, சுயநலவாதிகள். வில்லோவோட கேரக்டர் என்னன்னா, பிறரை குற்றம் சாட்டுதல், தான் செய்த தவறுக்கு கூட பிறர் மேல் குற்றம் சுமத்துதல், கணவன் மனைவி சண்டை, சுயநலவாதிகள். வில்லோ நபர்கள் பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்களுக்கு ஏற்படும் துரதிருஷ்டமான காரியங்களுக்கும் துன்பங்களுக்கும் மற்றவர்கள்தான் காரணம் என குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். தங்களுடைய கவனக்குறைவால் ஒரு தவறு நேர்ந்து விட்டாலும் கூட அதை மற்றவர்கள் குற்றம் கூறவே பார்ப்பார்கள். மற்றவங்களை சொல்லிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாமே. கடவுளுக்கு கண்ணில்லை என்பார்கள். தங்கள் தோல்விக்கு தாங்களே காரணம் என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட நபர்களை வில்லோ மாற்றும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இது வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்தோம்னா வீட்டில் வந்து கணவன் மனைவி பெரும்பாலும் இந்த பிரச்சனைகள் வரும். இந்த குற்றம் சாட்டுதல் அப்படிங்கிறது எல்லாமே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை திட்டுற அம்மா. இந்த அம்மா என்ன பண்ணுன்னா, இது பண்ற தப்புகளை எல்லாத்தையும் வந்து அந்த குழந்தை மேல போட்டு திணிச்சு அதை போட்டு அடிக்கிறது, இதுக்கு என்னென்ன காட்டணுமோ எல்லாத்தையும் குழந்தைங்க மேல காட்டக்கூடிய ஒரு தாய். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, மருமகளை குறை கூறும் மாமியார். மருமகளை குறை கூறும் மாமியார். இது வந்து இதெல்லாம் வந்து பெரும்பாலும் வரக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, திருப்திப்படுத்தாத நபருக்கு வில்லோ கொடுத்தால், குற்றம் கூறும் நபர்களுக்கும் வில்லோ கொடுத்தால் அதிலிருந்து அவர்கள் மாறுவார்கள். பெரும்பாலும் வில்லோ நபர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சோக சூழ்நிலை தான் நிலவும். எதை பத்தியாவது யாரை பத்தியாவது குற்றம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இவரது தவறை யாராவது சுட்டி காட்டி திருத்த முயன்றால் இவர்களுக்கு பிடிக்காது. தான் தவறே செய்யவில்லை என்று சாதிப்பார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுடைய மனநிலையை மாற்றக்கூடியது வந்து வில்லோ. வில்லோ நபர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவர்களை திருப்திப்படுத்துறது மிக மிக சிரமம். வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளவுதான் கவனமாக கவனித்தாலும் கூட என்னை யாருமே கவனிக்கல, நான் இருந்தா என்ன செத்தான்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி குறை சொல்ல ஆரம்பிச்சிருவார்.
நோய் குறைந்து உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மருத்துவரே அவரோட நல்லா தெரிய வரீங்கன்னு சொன்னால் கூட மறுப்பார்கள். இல்ல டாக்டர், நீங்க வந்து எங்க வீட்டுல இருக்கவங்களுக்காக சொல்றீங்க, இல்ல நான் இன்னும் சரியாகல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் படுற கஷ்டம் எனக்கு தானே டாக்டர் தெரியும், நீங்க பாட்டு நான் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னா எப்படி டாக்டர் அது, மத்தவங்களாம் என்ன நினைச்சுக்கிடுவாங்க, நான் வேணும்னே பண்றேன்னு இருப்பாங்க. இல்ல டாக்டர் உண்மையா எனக்கு முடியல அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட மருந்து மாத்திரை கூட வில்லோவும் சேர்த்து கொடுத்தால் சீக்கிரமாகவே குணமடைவார்கள். ரொம்ப வந்து அற்புதமான மருந்து இது, ஒரு நட்சத்திர மருந்துன்னு சொல்லுவேன். எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு நண்பர்கள் 6 பேரும் வந்து நாங்க வந்து தொழிற்சங்கவாதிகளாக ஒரு 6 பேர் நாங்க வந்து அகில இந்திய மாநாட்டுக்காக லக்னோவுக்கு ட்ரெயின்ல போறோம். நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க மக்களே, நான் எப்பவுமே இந்த நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மருந்துகளை எப்பவுமே நான் வந்து கையில வச்சிருப்பேன். நான் அந்த மாதிரி நாங்க போகும்போது ட்ரெயின்ல போறோம் எங்க கூட வந்த ஒரு நண்பர் வந்து, அவர் பேரை இப்ப சொல்லக்கூடாது, ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் சம்பந்தப்பட்டாலும் அந்த குரூப்ல இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, வரும்போது அவர் ஊர் பிரச்சனையை பத்தி சொல்றார். ஊர்ல இவன் கெட்ட பையன், அவன் கெட்ட பையன், இவன் சரியில்லை அவன் சரியில்லைங்கிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கு கீழே வந்து 8 கிளை செயலாளர் இருக்காங்க. நான் வந்து மாநில செயலாளர். என்கிட்ட சொல்றாரு ஒரு ஒரு கிளை செயலாளரை பத்தியும் குற்றம், இந்த பையன் மோசம், இந்த பையன் மோசம் இதே சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. ட்ரெயின்ல வந்து எங்களுக்கு தாங்க முடியல, என்னடா அவன் இந்த மாதிரி பண்ணானு என்ன பண்ணோம், சரின்னு மருந்தை எடுத்துட்டு கொடுத்துட வேண்டியதான் இவனுக்குன்னு முடிவு பண்ணி நான் என்ன பண்ணேன். ஏன் அவன் சொல்றேன்னா, என்னுடைய ரொம்ப நாங்க பயிற்சி காலத்திலிருந்து ஒன்னாவே இருந்த அளவுக்கு ஒரு நண்பன் வச்சுக்கோங்களேன், வாடா போடான்னு பேசுற அளவுக்கு நண்பர்கள். என்ன பண்ண அவனுக்கு என்ன பண்ண, ட்ரெயின்ல போறதுனால அப்ப இந்த காப்பி டீ வரும்போதெல்லாம் ஒரு ஒரு வேளை ஒரு வேளையை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 3 வேளை தான் கொடுத்துருப்போம். ஏன்னா லக்னோ போறது என்பது ஒரே நாள்ல போயிட முடியாது, 2 நாள் ஆகும் போய் சேர. அதுக்கு பிறகு பார்த்தா யாரை பத்தியுமே பேசல. கூட வந்தவங்க என்ன என்ன என்னப்பா பண்ண, அவனை சரி பண்ண ஒரு மாதிரி ஆயிட்டானப்பா, என்ன மருந்து கிருந்து கொடுத்து மயக்கமாக்கிட்டேன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நான் அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு நாங்களா வேணும்னே கேட்போம், டேய் அவன் என்ன பண்றான் வேணா, ஏய் சும்மா இருங்கப்பா, எங்க ஊர் பத்தி பத்தி என்கிட்ட பேசாதப்பா, அதெல்லாம் ஊருக்கு கதை ஊரோட போச்சு. ட்ரெயின்ல போறோம்ல, லக்னோ போக போறோம், மாநாட்டுக்கு போறோம், நம்ம என்ன பண்றோம் அதை பத்தி பேசுங்கப்பா, ஊர் கதையெல்லாம் பேசாதீங்கப்பான்ட்டார். நாங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை மாற்றியது என்பதை எங்களால் நம்பவே முடியல. நாங்க திரும்ப லக்னோ போய் எல்லாம் முடிச்சுட்டு சென்னை திரும்ப வரைக்கும் 7 நாட்கள் வரைக்கும் அவர் அவங்க ஊர்ல இருந்த அவருடைய கிளை செயலாளர்களை பத்தி, அவர் கூட வேலை பத்தி, யாரை பத்தியுமே எந்த விதமான குற்றமும் அவர் சொல்லவில்லை. மிக அற்புதமான மாற்றத்தை என் கூட வந்தவங்க 6 பேருமே உணர்ந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு இப்படிதான் ஒவ்வொருத்தருக்கா நான் வந்து இந்த புத்தகங்களை கொடுத்து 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 ஒவ்வொருத்தருக்குமே அந்த மலர் மருந்துகளோட அருமைகளை பத்தி சொல்லி சொல்லி வர ஆரம்பிச்சேன். இன்றைக்கு அந்த ஊர்ல பல பேர் வந்து அந்த மலர் மருந்துகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் பயன்படுத்தி.